Welcome to Tamil real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய அழகிய விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டிற்கும் ரொம்ப ரொம்ப பக்கத்திலேயே அமைந்திருக்கு. மெயின் ரோட்டை ஒட்டியே அமைந்திருக்கக்கூடிய இடம். வருடம் முழுவதுமே நல்ல வற்றாத தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் இந்த இடம் அமைந்திருக்கு. இந்த இடத்துல மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு, இந்த இடத்துல மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது, இந்த நிலத்தை பற்றின முழு தகவல்களும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதியதாக அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்திற்கும் பக்கத்திலேயே ஆறு இருக்குது. நல்ல நீர்வளம் இருக்கக்கூடிய லொக்கேஷன்லேயே இந்த இடம் அமைந்திருக்கு. நம்மளுடைய நிலத்தை ஒட்டியே ஆறு இருக்கனால வருடம் முழுவதுமே நல்ல வற்றாத தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய லொக்கேஷன் இது. இந்த இடத்துல நல்ல காப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் பதினைந்து தென்னை மரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தென்னங்கன்றுகள் எண்பது கன்றுகள் வச்சுருக்காங்க. மேலும் வாழை மரம் வச்சுருக்காங்க. இந்த இடத்தை சுற்றிலுமே தேக்கு மரங்கள் வச்சுருக்காங்க. ஒரு ஷெட்டும் இருக்குது. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கிணறு மற்றும் போர்வெல் இருக்குது. ஃப்ரீ இபி வசதியுடன் அமைந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் சேலம் அயோத்தியப்பட்டினம் பேலூர்லேருந்து நம்ம கருமந்துறை போகக்கூடிய மெயின் ரோட் பக்கத்துலேயே இந்த இடம் அமைந்திருக்கு. ஒரு ஏக்கர், ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கருக்குள்ளே விவசாய நிலம் வேணும், நல்ல தண்ணீர் வசதியுடன் மெயின் ரோட்டுக்கும் பக்கத்துலேயே இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரியான இடங்கள் எல்லாமே சீக்கிரமாக சேல் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த இடத்த காமிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்தினுடைய ஓனர்கிட்டயே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஏக்கரினுடைய விலை எவ்வளவு, மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டினுடைய விலை எவ்வளவு அப்படின்றது டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
நல்ல ஒரு அருமையான அக்ரிகல்ச்சர் லேண்ட். நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அருமையாக ஃபென்சிங் போட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் பிளேஸ். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும், மற்ற டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் Contact நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நம்ம சேனல் மூலமாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், விளம்பரப்படுத்தணும், சேல் பண்ணணும் அப்படின்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். நம்ம சேனலில் வரக்கூடிய நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளுமே நாங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கோம். இந்த இடத்தை சுற்றிலுமே தேக்கு மரம் இருக்குது. சேலம் மாவட்டம் பேலூர் டு கருமந்துறை போகக்கூடிய மெயின் ரோட் பக்கத்தில் அமைந்திருக்கு. எக்ஸாக்ட் லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்களுக்கு Contact நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இடம் தேடிட்டுருக்க ஏரியாக்களில் மாவட்டம் வாரியாக நாங்கள் வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பாருங்கள், தனித்தனி ஃபோல்டரில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.